ரெண்டுலுமே எடுப்போம். இருந்தா.
ஆ, எடுக்கிறீங்களாப்பா? வாங்க சரி, வாங்க. 2 வருஷம். போயிடுவான் போயிடுவான். போயிரியா? இது உங்க கூட சாந்தி நீங்கள்.
நான் இருக்குது அங்கே ரெட்டியார்பட்டியில.
ஆ சரி.
இது இவங்க வீடு.
ஆ, நல்லா பேர்.
அத்தை வீடு ஒரு ரூம் இருக்குமே.
ஆ ஆ ஆ
அது ஒரு ரூமு தான் சார். அந்த ரூமோட கொஞ்சம் பெருசா இருக்கும். நமக்கு அது போதும்ல.
ம். ஏய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கோரஸாக சொல்கிறீங்க. ஆள் நல்லா வளர்றாங்க.
ஆமாங்க.
ம். சரி தேவதாஸ், அதாவது முதலீடு வந்து தேவ அக்கினி சபை, லாபம் வந்து உங்களுக்கு.
சரி.
முதல் போடுறது பிசினஸுக்கு முதல் போடுறது தேவ அக்கினி சபை, லாபம் வந்து உங்களுக்கு, எங்களுக்கு கிடையாது.
சரி.
ஏன்னா இப்போ ஒவ்வொரு தடவையும் வச்சு கொடுக்குறோம்ல. ஆமாம், நல்லா பார்த்து வியாபாரம் பண்ணுங்க.
சரி சரி.
ஆ? முடிஞ்சோடனே அப்பப்போ சேர்றதை அனுப்பி வச்சுருங்க.
அனுப்பிடு.
அப்புறம் நாங்கள் வரும்போது மொத்தமாக வாங்கிட்டு வந்துடுவோம்.
ம், புரியுது புரியுதுங்க.
ஆ?
ஆ சரிங்க.
ஒரு ஒரு பெட்டி முடிய முடிய அப்படியே அனுப்பிச்சு, ஒரு பெட்டி முடிஞ்சுன்னா அப்படியே
என்னப்பா? ஆ, எப்படி இல்லாட்டி அது எப்படியோ பார்த்துக்குங்க.
இல்லை, அப்பப்போ விற்கிறத அப்படியே அனுப்பிக்கிட்டே இருக்கணும்.
அப்பப்போ அனுப்பிச்சி வச்சு.
வேணாம் வேணாம், சேரவை அனுப்புங்க.
ம்.
கரெக்டாக இருந்தீங்கன்னா இப்போ எத்தனை 6 பாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்த தடவை 10 பாக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றோம். ஆ?
உண்மைதான் உண்மைதான்.
ஆமாண்ணா, அப்படிதானே பண்ண முடியும்.
அப்படின்போது மொத்தமாக உங்களுக்கு சேர்ந்துக்கிறோம்.
உண்மைதான்.
அப்படி செஞ்சு
சரி.
சரி, நல்லா சத்தியம் கேட்குறீங்களா?
கண்டிப்பாக கேட்கணும்.
ஆ? என்னடா எப்படி இருக்க? இப்போ நல்லா ஓடுறானாப்பா, விளாட்றானா?
இவன் நல்லா இருக்கான், பரவாயில்ல.
ஆ ம் அவன்
நீ வர்றது இல்லை, சும்மா கொஞ்சம் இது மாமா பக்கத்தில்.
ஆ சரி, வசனம்லாம் கேட்குறியா? பிரசங்கம் கேட்குறியா? பிரசங்கம் பேசிடுவியா? பேச பழகுறியா?
வேணாம்.
வேணாமா? எதுக்கு வம்புன்றியா? ஆ, பெரிய ஆளாகிட்டு பேசுறியா? ஆ, சொல்லு மாமா, நான் சின்ன பையனாக இருக்கேன், பெரிய ஆளாகிட்டு பேசிக்கிறேன்ட்டு.
சொல்லு அப்படி.
ஆ ரோசன், என்ன உடம்பு நல்லா இருக்கா? போவாங்க சாப்பிட்றியாங்களா? ஆ
சொல்லி வாயை திறக்கணும்னா பேச
வாய்.
சரி, இப்போ நாங்கள் கொல்லங்கோடு போகணும்,
தெரியாது.
ம், புரியுது.
எனக்கு நேரம் இல்லை. போயிட்டு காலையில் 7 மணிக்கு வேலை எனக்கு
சரி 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 சரி
அப்படியாண்ணா?
கம்பெனியில்.
சரி சரி
அதனால் காலாந்தில் போயிட்டு ரிட்டர்ன் ஆகணும் நாங்கள்.
சரி சரி.
ஆ சரி, அப்படியே கிளம்புறோம்.
சரி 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 சரிண்ணா
ஆ
வந்துட்டு உடனே கிளம்பியாச்சு.
சரி.
ஆ, இப்போ நேரம் இல்லை.
டீ சாப்பிட்டு போங்க.
நேரம் டீ
என்னப்பா
டீ சாப்பிட்டு
சாப்பிடுங்க.
டீ போட்டு வச்சிட்டீங்களா?
ஆமாண்ணா,
போட்டு வச்சிட்டேன்.
அப்போ கொடுங்க.
போட்டு தான் வச்சிருக்கேன்.
நீ போடுறதா இருந்தால் எனக்கு நேரம் இல்லை.